ஏன்னா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட வேண்டியதானே. கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிடுச்சு. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1 ஸ்பூனு பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயம் 10 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 வெங்காயம் மட்டும் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தியாச்சு. 5 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தி பச்சை மிளகா சேர்த்தி வணக்கிட்டுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்திக்கலாம். தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்து அப்படியே கிளறி விட்டுக்கலாம். உப்பு கம்மியாக வச்சு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கலாம். தூள் இந்த ஸ்பூனில் 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சின்ன ஸ்பூன் தான் இது. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் ஆப்ஷன் தான். டேஸ்ட் நல்லாயிருக்கும் சேர்த்துனா. பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி வணக்கிக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்தி வணக்கிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வணங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து இங்கே வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். இதில் 5 உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டு கலந்து விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. மல்லித்தழை அப்படியே தூவிக்கலாம். தூவி நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா உடச்சி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட வேண்டியதானே. பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. நம்மளுக்கு உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.